கடன் ஒரு மனிதனின் மறைந்த சங்கிலி. இந்தியா ஒரு நூற்று நாற்பது கோடி மக்களின் நாடு. ஒவ்வொரு வீட்டு கதவுக்கு பின்னாலும் ஒரு ஏக்கம், ஒரு கனவு, சில நேரங்களில் சில கடன்கள். கடன் வாழ்க்கையை முன்னேற்ற உதவும் ஒரு கருவி. ஆனால் தவறான போது அது சங்கிலியாக மாறுகிறது. தமிழ்நாட்டின் மதுரைக்கு அருகில் ஒரு சிறிய கிராமம். அங்கு அருண், முப்பத்தி ரெண்டு வயது இளைஞன் வாழ்ந்து வந்தான். சராசரி சம்பளம், குடும்ப பொறுப்புகள், குழந்தையின் கல்வி, அம்மாவின் மருந்து. வாழ்க்கை சாதாரணமே. ஆனாலும் நிதி அளவில் பலமாக இல்லை. ஒரு நாள் ஒரு நண்பன் சொன்னான், அருண், ஒரு புது ஃபோன் வாங்கிக்கோ, இஎம்ஐல வா, லைட்டாதான். அந்த ஒன்றே ஒரு EMI அருணின் வாழ்க்கையை மெதுவாக மாற்றத் தொடங்கியது. ஒன்று, Small E M I trap, the beginning. ஒரு EMI சரி, அடுத்து பைக் EMI, அதுக்கு மேல personal loan. அருணுக்கு தெரியாம ஐந்து இஎம்ஐக்கள். இந்தியா முழுக்க இதே மாதிரி சிறிய தவணைகள் சேர்ந்து பெரும் சுமையாக மாறுகிறது. இரண்டு, அவசரம் பிளஸ் அழுத்தம், இது தவறான முடிவுகள். அருணின் அம்மா உடம்பு சரியில்லை. அவசரமாக நாற்பதாயிரம் கடன். வங்கி மெதுவாக கொடுக்கிறது. ஆனா online loan app which fast. ஆனால் இன்ட்ரெஸ்ட் முப்பது முதல் அறுபது சதவீதம். இந்தியாவில் ஆயிரக்கணக்கான மக்கள் இதே தவறை செய்கிறார்கள். மூன்று, இன்ஸ்டாகிராம், நேபர்ஸ், ரிலேட்டிவ்ஸ். அவங்க வாங்குறாங்க, நாம ஏன் வாங்கக்கூடாது? இந்த ஒரு கேள்விதான் பல வீட்டு பட்ஜெட்களை உடைக்கிறது. நான்காவது, நிதி பக்குவம் இல்லாமல்தான் கடன் சுமை அதிகமாகிறது. இந்தியாவில் பள்ளிகளில் money management, budgeting, interest calculation எதுவும் கற்பிப்பதில்லை.
Budgeting and interest calculation are not taught in schools in India. This leaves many unprepared for real world financial challenges.
அதனால் கடன் எடுப்பது ஈஸியானா அது எப்படி வேலை செய்கிறது என்பது யாருக்காருக்கும் தெரியாது.
Getting a loan is easy, but how it works, no one knows.
Personal loan பே பண்ண கேஷ் இல்ல, அதுக்காக மற்றொரு லோன், அதற்காக மேலும் ஒரு கடன். இதுதான் இந்தியாவின் கடன் சுழற்சி. அருணும் அந்த சுற்றில் விழுந்தான். ஒரு நாள் பேங்க்ல இருந்து call.
Skip the default notice.
"Sir, your E M I bounced.
Immediate action is required.
Loan ஆப்களிலிருந்து இப்போதே பணம் செலுத்துங்கள். இல்லையென்றால் உங்கள் தொலைபேசி கான்டாக்டில் உள்ள நபர்களை நாங்கள் தொடர்பு கொள்வோம்." அருணின் இரவு தூக்கம் போனது. குடும்பம் கவலைப்பட ஆரம்பிச்சது. வாழ்க்கை நின்றது. வாழ்க்கையின் கஷ்டத்திற்கு மூல காரணம் ஒன்று இல்லை. அறிவின்மை பிளஸ் பயம் பிளஸ் தவறான முடிவுகள் பிளஸ் ஏற்றத்தாழ்வு மனப்பான்மை. மக்கள் கஷ்டப்படுறாங்க, ஏனெனில் பிளானிங் இல்லாம நாளைக்கு சரியாகிடும் என்ற கண்மூடித்தனமான நம்பிக்கை, மற்றவர்களை பார்த்து வாழும் பழக்கம், சேவ் செய்யாமல் வாழும் கல்ச்சர். இஎம்ஐயை நார்மலாக எடுத்துக்கொள்வது, நாம் நம்பிக்கையுடன் இருப்போம். ஆனால் திட்டம் இல்லாமல் குருட்டுத்தனமாக நடக்கும்போது வாழ்க்கை பாரமாகிறது. அருண் அதற்கான சொல்யூஷனை தேட ஆரம்பித்து, ஸ்டெப் ஒன்று, எல்லா கடன்களையும் ஒரு பக்கத்தில் எழுதினான். முதன்மையான கடன், interest, due dates, monthly E M I amount. சுமை தெரியும் போது தீர்வு காண வழி தெரியும். ஸ்டெப் டூ, முதலில் அதிக வட்டி கடன்கள். அருண் முதலில் ஆன்லைன் லோன் ஆப்கள் பிளஸ் கிரெடிட் கார்டு டியூஸ் இதையே கிளியர் பண்ண முடிவெடுத்தான். This is called debt avalanche method. ஆறு மாதங்களுக்கு வாழ்க்கை முறை செலவுகளை குறைக்கவும். அவன் செய்தவை: வெளியே சாப்பிடுவதை நிறுத்தினான். நியூ ஐட்டம்ஸ் வாங்கவே இல்லை. ஓடிடி கேன்சல், பைக் யூசேஜ் குறைத்தான். Mobile recharge basic, every fifty rupees saved paid towards loan. ஆறு மாத தியாகம், இதுதான் life time freedom. Arun part time tutoring, வீக்கெண்ட்ல delivery job, freelance வேலை. இதுதான் கடனை உடைக்க முக்கியமான சக்தி. அவன் மாதம் ஐநூறு முதல் ஆயிரம் ரூபாய் எடுத்து ஸ்மால் எமர்ஜென்சி ஃபண்ட் உருவாக்கினான். எமர்ஜென்சி வந்தால் லோன் எடுக்க வேண்டாம். அருண் எல்லாவற்றையும் வீட்டில் ஓப்பனா பத்தி சொன்னான்.
I need to tell you everything. I've been keeping something important from all of you, and
family support, இதுதான் ஸ்ட்ரெஸ் ஹாஃப் கான். ஒவ்வொரு கடனும் ஒரு கற்றல், ஒவ்வொரு சுமையும் ஒரு அனுபவம். அருண் பதினெட்டு மாதங்களில் எல்லா ஹை இன்ட்ரெஸ்ட் லோன்ஸ்களையும் கிளியர் பண்ணினான். இன்று அவர் சொல்லும் ஒரு வரி: கடன் ஒரு பிரச்சனை இல்லை, அதை எப்படி ஹேண்டில் பண்றோம் அதுதான் வாழ்க்கை. இந்தியாவில் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு அருண் இருக்கிறான். ஒவ்வொரு அருணுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. வாழ்க்கையை மாற்ற வேண்டியது ஒரு நல்ல முடிவு இன்றுதான். உங்க வாழ்க்கையில் இதே மாதிரி சிரமங்களை அனுபவித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.